உன் மேல ஒருத்தன் கை வைக்க முடியுமா? நீ ஒழுங்கா ஜெபம் பண்ணினா இந்த அரசாங்கத்தையே மாற்ற முடியும், அரசியல் அமைப்பு சட்டத்தை மாற்ற முடியும். என்ன சட்டம் தெரியாது நினச்சிக்கிட்டு பேசிட்டு இருக்கிறீங்களா? எல்லாருக்கும் எல்லா சட்டம் தெரியும். ஆமாம். அதனால கிறிஸ்தவர்கள் நாம் ஜெபிப்பது நம்முடைய கடமை. நாம தாங்க கரெக்டாக இருக்கணும். நீ 11 மணிக்கு வந்த ஆளாக இருந்தால் நீ என்ன பண்ணுவ? ஆண்டவருக்காக துணிஞ்சு துணிகரமாக நிற்கக்கூடிய ஆளாக நீ இருங்க. என்ன தலை போயிடுமா? என்ன போயிடும்? கிறிஸ்துவுக்காக உயிரே போனால் போட்டையா? போட்டோம். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ற? எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ற? ஆமே. என்னால் செய்ய முடியாது, ஆனால் உம்முடைய துணையால்.